எல்லோருக்கும் வணக்கம் சாக சொன்ன மாதிரி இந்த மேடை தான் ஃபஸ்ட் மேடை ப்ளஸ் நீங்கள் வந்து பெரிய பெருமாலை கொண்டாடின விதம் தெரியும் அதை பார்த்து என்னோடய கலையை என்னோட அரசியலை இந்த மக்கள் எடுத்துகிட்டு கொண்டு போன விதம் வந்து தெரியும் அந்த நம்பிக்கை தான் வந்து அடுத்தடுத்த கர்ணனாகட்டும் இருக்கட்டும் வாழையாக இருக்கட்டும் இப்போ எடுத்துகிட்டு இருக்க இருக்கட்டும் இது எல்லாமே முழுக்க முழுக்க என்ன என்ன விஷயம் நடந்தாலும் இந்த கதையை ஏற்றுக்கொள்வதற்கான மக்கள் இயற்கை அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எல்லா கதையுமே எடுத்துக்கணும் அப்படி ஒரு அந்த அந்த மாதிரியான நம்பிக்கை கொடுத்த பத்திரிகையாளர்களுக்கு முதல்ல என்னோட நன்றி முதல்ல ஸ்டார் தேங்க்ஸ் சொல்லலாம் ஏன்னா இந்த ஸ்கிரிப்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சினிமாவுக்கு வந்த உடனே படம் அல்லான்னு சொன்ன உடனே மொதல் முதல்ல இருந்த ஸ்கிரிப்ட் வாழைதான் ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக ஒரு இந்த கதையை சொன்னேன் டேரக்ட் இது வேணால் எழுதி வைடா அப்படின்னு சொன்னார் அதை எழுதி வச்சு ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடி ஐம்பது லட்சம் ரூபா வந்து கூட அந்த படம் பண்ணிடலாம் அப்படிங்க முடிவோடு இந்த படம் தான் வாழை ஏன்னா அது இது இதை எடுத்தால் தான் என்னோடய அடுத்த கதைக்கு என்னால் போக முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தேன் அப்போ அப்போது அந்த அறிவுக்கு நான் அப்படி நம்பிக்கிட்டு இருந்தேன் இது எடுக்காமல் நம்மளால் அடுத்த படத்தை எடுக்கவே முடியாது ஏன்னால் இது அவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு கதை எனக்கு அதில் கா அப்போ காலப்போக்கில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா நான் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய படங்கள் பார்க்க ஆரம்பித்த உடனே எனக்கு தெரிஞ்சு இதை வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடாது இது நல்லா எடுக்கணும் நம்ம வந்து அடிச்சு பிடிச்சி எடுக்கக்கூடாது அந்த வாழையை வந்து மிக சரியானதாக டைம் கிடைக்கும் போது எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் தள்ளி வச்சுட்டு பெரிய மெமல் எழுத ஆரம்பித்தேன் பெரிய அப்போ இதே அளவுக்கு பெயின் உள்ள கதை எழுதுவோம் தனியாக அப்படின்ட்டு பெரியவள் தான் அமைச்சேன் பெரியம்மல் வந்து என்னுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு பெரிய இப்போது இந்த கதை என்ன பண்ணுறது உள்ளுக்குள்ளே அழுத்திக்கிட்டே இருந்துச்சு பெரியவள் ரிலீஸ் ஆச்சு கர்ணன் ரிலீஸ் ஆச்சு மாமன்னன் ரிலீஸ் ஆச்சு மாமன்னன் எழுதி முடிச்சிட்டேன் அப்புறம் வந்து இந்த வாழை என்ன பண்ணுறது என்ன பண்ணுதுன்னு வச்சுட்டு இருக்கும்போது நகன் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து ஆஃபீஸ்க்கு வந்தார் சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் வாழை கதையை சொன்னேன் ஐயோ நீங்கள் இருக்க இவ்வளோ பிஸியில் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது நான் ஏதாவது கேப்பில் நான் வந்து பண்ணிடுவேன் இது எனக்கு எனக்கு இது கதையும் தேவையில்லை ஸ்கிரிப்ட் புக்கும் தேவையில்லை எதுவுமே தேவையில்லை நீங்கள் ஓகே சொன்னால் நான் பண்ணிவிடுவேன் போய் அப்படின்னு சொல்லி அப்படி தான் வாழை வந்து ஸ்டார்ட் ஆச்சு உடனே ஹாட் ஸ்டாப் பேசினாங்க அந்த கதையை கேட்ட அடுத்த நிமிஷமே நாங்கள் பண்ணுறோம் சார்னு சொல்லிட்டாங்க நான் மாமன்னன் ஷூட்டிங்கில் தான் இருப்போம் மாமன்னன் கேப்பில் அந்த படத்தை நான் வந்து மாமன்னை ரிலீஸ் ஆக இந்த படம் பண்ணி முடிச்சிட்டோம் நிச்சியமாக அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு முதல் ரீசன் காரணம் என்னென்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணிடலாம் என்னோட பசங்களுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறது என்னோட பசங்கன்னா பொன்மையிலுக்கும் ராகுலுக்கும் தான் அந்த இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறது ஏன்னா அவனுங்க சின்ன பையனாக இருந்தாங்க அந்த படம் எடுக்கும் போது இப்போ வளர்ந்துட்டானுங்க வயசு நடக்க ஷூட்டிங் போயிருக்கேன் ஜூனியர் பாம்போல் நின்றுட்டு இருக்கானுங்க நீ டே நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நாங்கள் வந்து ஒன்ற வருஷமா நீங்கள் வந்து நான் அவ்வளோ பில்டப் பண்ணி நடிச்சு கிடைச்சி ஸ்கூல்ல லீவ்லாம் கேட்டு பில்ட் பண்ணி வச்சுருக்கோம் நீ வந்து இங்கே வந்து வேற படம் எடுத்துக்கிட்டு இருக்க மாமன்ன்னு எடுத்த ஓகே அடுத்து பைசன்னு படம் எடுக்க வந்துட்டா எங்களை தான் காட்டுவ அப்படின்னு அவனு அவனை என்னை கேட்காமலே முடிச்சிக்கிட்டே இருந்தானு ரெண்டு பேருக்குமே சரி சீக்கிரம் ஏதாவது பண்ணிவிடுவோன்னு சொல்லிட்டு தான் அந்த ரிலீஸ் அப்போ அந்த ஸ்டேஜ் ஒன்று போட்டு அவனுக்கு இதுக்கப்புறம் நிறைய லீவ் கேட்போம்ல ஸ்கூல்ல எல்லாம் அதுக்கெல்லாம் எவிடன்ஸ் ஒன் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன் அந்த அதனால ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிங் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா அவங்கள வச்சு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணோம் அதனால் ஸ்டாக் ரொம்ப நன்றி இன்னைக்கு ரொம்ப பிலீவ் பண்ணாங்க ஏன்னா ஒரு படம் நான் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்த கமிட் என்னோடய கமிட்மெண்ட் அடுத்தடுத்த கமிட்மெண்ட் அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அதனால் வந்து இது எப்போ பண்ணுவாருன்னா யோசிக்காமல் நான் கேட்குறதாக காசு கொடுத்தாங்க போய் அந்த படத்தை நான் முடிச்சுட்டு வந்துவிட்டேன் இதுக்கப்புறம் இவ்வளோ கேப்பில் எனக்காக வெயிட் பண்ணுறாங்க நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ வாங்கன்னு சொன்னாங்க அதே மாதிரி இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு இப்போ நான் ரிலீஸ் பண்ணுறேன்னா ஓகேன்னு சொல்லி அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அதனால் வந்து பிரதீப் சார் கிருஷ்ணன்குட்டி சார் ஸ்டார் மொத்த டீமுக்குமே வந்து எனக்கு ரொம்ப நன்றி மெயினாக வந்து நான் படத்தை பற்றி பேச வேண்டாம் ஏன்னா ஃபஸ்ட் சிங்கிள் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது மெயினாக எனக்கு நான் பிலீவ் பண்ணுற விஷயம் ஒன்றே ஒன்று தான் நாங்கள் இங்கே இன்னொன்று நான் ஒர்க் பண்ண எல்லாருமே இங்கே இருக்காங்க ரஞ்சித் இருக்கார் இருக்காரு அவர் கூட அடுத்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்போ தானு சார் இருக்காரு அவர் கூட எனக்கு கமிட்மெண்ட் இருக்குது படம் பண்ணுறேன் அதுக்கு அடுத்து மூர்த்தி சார் ஹெட் ஜெயிண்டு அவங்க கூட ஒரு படம் பண்ணுறேன் கமிட்மெண்ட் இருக்குது இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நான் என்னவாக இருக்கேன் சினிமாவுக்குள்ளே இதுவே எனக்கு இதுவே எனக்கு பயங்கர திருப்தியாக இருக்குது என் கூட ஒர்க் பண்ணவங்க என்னை என்னோட என்னோடய உழைப்பையும் என்னோட அரசியலையும் என்னோட சினிமா கலையின் மீது எனக்கு இருக்கிற விஷயத்தையும் புரிஞ்சிக்கிட்டு என்னை என்னை அரவணைச்சி அவங்க கொண்டு போயிட்டுருக்காங்க இந்த நாலு பேர் இந்த மூணு ப்ரொடியூசரும் என் கூட இருந்து என்னைய ஒரு ப்ரொடியூசராக பார்க்குறதும் சந்தோஷப்படுறதுமே முக்கியமான விஷயம் அடுத்தடுத்து அவங்க கூட ட்ராவல் பண்ணுறேன் அவன் மூணு பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி அடுத்து வந்து என்ன சொல்றது என்னுடைய இயக்குனர் அஞ்சு நான் அடிக்கடி சொல்லிட்டே வைப்பேன் எல்லாத்தையும் சொல்லிட்டே வைப்பேன் எனக்கு உனக்கு ஏன் இவ்வளோ பதட்டம் உனக்கு ஏன் இவ்வளோ சிக்கல் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகும் நாலாக படம் வந்துட்டு எல்லாம் பார்த்து பண்ணலாம் இல்லை பார்த்து பண்ணலாம்னு சொல்றது இப்போ கூட உதவி ஒட்டாம் என் பேச கூப்பிட்றாங்க நான் நிறைய ஃபங்க்ஷனில் உதடு ஒட்டினாலேயே கான்ட்ரவர் பேசி மாட்டியிருக்கேன் எனக்கு தண்ணி குடிக்க முதல்ல ஒட்ட அமைச்சிட்டு தகவலா ஏதாவது பேஸ்ட் போய்டுவேன் பேஸ்ட் கீழே போனதுக்கு அப்புறம் பாத்தேன் உள்ளுக்குள்ளே வெளியே கொட்டியிருக்கும் ஏதோ ஒன்று நான் போகும்போது ஹிடன் பண்ணிட்டு போயிருப்பேன் ஆனா மேலே போய் அது கொட்டியிருக்கும் பயங்கரமா அப்போ யோசிப்பேன் இது உள்ள கிடந்திருக்கு நமக்கு தெரியாமல் கிடந்திருக்கா அப்படின்னு யோசிப்பேன் அப்படி நிறைய ஃபங்க்ஷன் நான் பேசியிருக்கேன் அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா நிறைய விஷயங்கள் ஓடிட்டே இருக்கும் அஞ்சு தினம் திட்டே இருப்பா டேய் நார்மலா இருக்கா நார்மலா இருக்கா நீ வந்து கேஷுவலா இருக்க உனக்கு எல்லா வசதியும் வந்துடுச்சு நீ வந்து நீ சொன்ன எல்லாமே நடக்கும் நல்ல ப்ரொடக்ஷன் நல்ல ப்ரொடக்ஷன் வந்துட்டாங்க ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க அப்போ ஏன் இவ்வளோ பதட்டப்பட்டு படத்தை எடுக்கிற இவ்வளோ இவ்வளோ ஏன் போடுற அப்படின்னு கேட்பார் ஒரு கதையை படமாக்குவது என்றால் அந்த கதையை நம்ம ரசித்து அதுக்கான கிராஃப்டை கண்டுபிடிச்சி ஒரு படம் பண்ணலாம் பட் என்னை நானே இயக்குவது அப்படிங்கிறது என்னோடய வாழ்க்கையை நான் இயக்குவது அப்படிங்கிறதுனால வந்து எனக்கு இந்த பதட்டம் போக மாட்டேங்குது நான் கிரியேட் பண்ணுற எல்லா கேரக்டர்ஸுமே என் வாழ்க்கையில் பார்த்த மனிதர்களாக இருக்காங்க அவங்க இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அவங்க ஏதோ மூலையிலேருந்து நீ பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க என்னை வந்து இவ எப்படி மாறிக்கிட்டு அவன் என்னவா ஆகிட்டு இருக்கான் என்ன பேசுறான் இவன் பேசுகிற எவ்வளோ உண்மை இருக்குது எவ்வளோ பொய் இருக்குது இவன் பேசுறதை ஏற்றுக்கலாமா நம்பலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அவங்க கண்காணிச்சிட்டே இருக்காங்க அதனாலேயே எனக்கு அதை பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்குது அது மட்டும் இல்லாமல் எனக்கு கடமையும் இருக்குது இப்போ இந்த இந்த மேடை எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சியான மேடைக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த ராகுலும் பொன்வேலும் இந்த மேடையில் இருக்கிறது தான் ஏன்னா இந்த வயசில் நான் எப்படி இருந்தேன்னு தெரியும் என் ஊரில் என் சொந்த அக்கா பசங்க தான் உங்க என்னோடய அக்கா பையன் ஒருத்தன் ஒருத்த மாமா பையன் இன்னும் ரெண்டு பேரும் இந்த வயசில் நான் என்னவா இருந்தேன்னு எனக்கு தெரியும் இவனுங்களுக்கு அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து இந்த மேடைய உட்கார வச்சிட்டேன் அப்படின்னு ஒன்று இருக்கல இவன் இவனுங்க வழி தவறி போயிட மாட்டானுங்க இந்தமேல் இனிமேல் இவனுங்க இந்த சினிமா இந்த கலையின் வழியாக இந்த உலகத்தை நல்லா புரிஞ்சுக்குவானுங்க இந்த கலையின் வழியாக அவனுங்க திசை திசை மாறாமல் இருப்பானுங்க அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் ஏன்னா திருநெல்வேலி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த மாதிரி ஊரில் இருந்து அவனை கூட்டி வந்துட்டேங்க இவங்கள வச்சு மற்ற பசங்கள்லாம் எப்படி ஆவானுங்க இந்த பசங்களை பார்த்து மற்ற பசங்கள்லாம் என் ஊருக்குள்ளே முதல்ல ஒரு ஒரு கலை உள்ள நுழைய போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் வந்து எனக்கு இப்போ வந்து அதுதான் அந்த உணர்ச்சி தான் எனக்கு பயங்கரமா இருக்கு ஏன்னா மண்டைக்கு அது ஓடிக்கிட்டே இருக்கும் இதுக்கப்புறம் அவனுங்களுக்கு பேசுறது நம்ம படத்தில் நடிச்சிட்டோம் நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சில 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 ரெஸ்பான்சிபிலிட்டி வரும் ஏன்னா அந்த வயசுல நான் எவ்வளோ மூர்க்கமா இருந்தேன்னு எனக்கு தெரியும் எவ்வளோ என்னோட என் மண்டையில் தோன்ற விஷயத்துக்கெல்லாம் வந்து என்ன பதிலும் தெரியாம நான் பைத்தி முடிச்சு வயசில் தான் அவனை உட்காந்துட்டு இருக்கானுங்க ஆனா அவனுங்களை நான் ஓடி வந்து வேகமாக ஓடி வந்து முட்டி மோதி ஓடி வந்து அவனுங்களை நான் வந்து உருவாக்குறதுக்கான ஒரு மேடையை கிரியேட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம் அப்படி ஒரு மேடையை அமைச்சு அது அப்படி நீ உருவாக்குன ராம் சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா நான் நீ உன்னோட வேலை வந்து படம் பண்ணி நீ ஜெயிச்சு சம்பாதிக்கிறது இல்லை ஒன்று நீ ஒரு வித்தியமாகவே இருந்துருக்க அதனால உன்னோட கதையை வந்து நீ எப்போவுமே வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்கணும் நீ என்ன ஆனாலும் பரவாயில்லை கதையொடனும் பின்வாங்கிடாத உன்னோட கதை அப்படிங்கிறது உனக்கான கதை மட்டுமில்லை உனக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததினருக்கான கதை அதை வந்து எப்பவும் மிஸ் பண்ணாத நீ என்ன ஆனாலும் அது மாறிடாதுன்னு சொன்னதுனால தான் முழுக்க முழுக்க நான் அது கூடவே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சொன்ன மாதிரி இன்னொரு என்ன சொல்கிறது நான் மீண்டும் வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் நாளாகும் என்னோடய கதையை முடித்து கொண்டு வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் நாளாகும் அப்படியாப்பட்ட பட கதைகள் தான் தொடர்ந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதனால் வந்து என்னோடய இயக்குநர்களுக்கு வந்து டே மேடையில் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன் என்னோடய இயக்குநர் இருக்கிற வரைக்கும் எனக்கு சின்ன மாற்றம் கூட நீங்கள் பார்க்க முடியாது அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னா என்னைய கண்காணிச்சுட்ருக்கிற முக்கியமான கண்களில் வந்து அவரோட கண்கள் முக்கியமான கண்கள் ஏதாவது அவர்கிட்ட வந்து ஃபோன் வந்துச்சு நான் முதல்ல யோசிக்கிறது நான் என்ன தப்பு பண்ணுன்னு யோசிப்பேன் சுற்றி முற்றி பார்ப்பேன் நம்ம எதாவது ஸ்டேட்டஸ் போட்டிருக்கோமா இல்லை ஏதாவது அதிக பசமா ஏதாவது பண்ணியிருக்கோமா இல்லை ஏதாவது ஃபோன் பண்ணியிருக்கோமா யார்ட்டையாவது பேசியிருக்கோமா ஏதாவது பேட்டி கிட்டி கொடுத்துட்டோமா அப்படின்னு தான் பார்ப்பேன் ஏன்னா எப்படி வீட்டில் இருக்கவங்க எப்படி அப்பா அம்மா மேலே பயம் வச்சுருப்பாங்களே எங்கள் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் வந்து எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் எனக்கு நடப்பதற்கு முன்பாகவே என்னை தெரிஞ்சது வந்து எங்கள் டேரக்டருக்கு மட்டும்தான் நான் மிட் நைட் கூட எனக்கு ஃபோன் பண்ணிவிடே நீ என்னடா பண்ண ஒருத்த எழுதி இப்படி உடனே பற்றி அப்படின்னு பாரு எனக்கு அது பயங்கர ஷாக் ஆகும் இவ இப்படி பன்னெண்டு மணிக்கு போய் போயிட்டு பார்த்தா அப்படின்னு சொல்லி அவனை தேடி பிடிச்சது எனக்கு என்னடாக ஆகும் ஆனால் இவருக்கு மட்டும் எப்படியாவது பார்த்துக்குப்பாங்க என்னன்னா பதட்டப்பட்டுகிட்டே இருப்பாரு நீ கரெக்டாக இருக்கடா நீ கரெக்டாக இருக்கடா நீ வந்து ஏன் பதட்டப்படா நீ ரொம்ப லாங் நீ கலை நீ வந்து ஆர்ட் ஃபார்ம் இருக்கா அதனால ஆர்ட் ஃபார்மை மையப்படுத்தியே நீ ட்ராவல் ஆகு அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க அவர் இருக்கிறதுனால தைரியத்தில் தான் வந்து டிராவல் ஆகிட்டே இருக்கேன் அப்போ ரஞ்சித்தனு சொல்லி ஆகணும் ஏன்னா முழுக்க முழுக்க அவர் எவ்வளோ வேகமாக இருந்தாலும் தன்னோட இருக்கிற மனிதர்களை பத்திரமாக பார்த்துக்கிறதுல அவருக்கு நிகரான யார் மேலே நினைப்பேன் ஏன்னா அவர் ஓடிட்டு இருப்பா அவர் முட்டுவாக மோதுவாக எல்லாம் பண்ணுவார் கழகங்களை உருவாக்குவார் ஆனால் பக்கத்தில் இருக்கிறவன் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்பக்கூடிய அந்த மனம் இருக்குல்ல அதுதான் வந்து எனக்கு விபணம் டே என்னன்னா சரி பாதுகாப்பாக அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல ரெண்டு பேத்துக்குமே எவ்வளோ நன்றி சொன்னாலும் பார்த்தாது அப்புறம் வந்து ரெட் சொல்லணும் வாழை முடிச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து அவங்க உதயசாவது முன்னாடியே பார்த்துட்டாரு அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா மாமனன் பண்ணிட்டு இருக்கும்போதே பார்த்துட்டார் மாமனன் ரிலீஸ் ஆக முடியும் உதயசார் அந்த படம் பார்த்துட்டாரு சார் நீ என்ன வசிக்காதீங்க தேட்டருக்கு கொண்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மூர்த்தி சார் மூர்த்தி சார் பயங்கர சப்போர்ட் எனக்கு என்னென்னா சார் டைம் நான் மட்டும்தான் ஈஸியாக பேசிட்டு உங்களுக்கு உங்ககிட்ட அப்படி தானே நான் மட்டும் தான் அதாவது எல்லாம் சொல்லுவாங்க படம் பண்ணி சண்டை போடாமல் சிரிச்சு வச்சுட்டு வேறு நீ தான் மூச்சு சாக்குட்டு அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அவர் ரொம்ப மரியாதையை நீ பார்த்துக்கிட்டாங்க மாமன்னு மாமனோட வெற்றி ஆகட்டும் இப்போ வாழை படம் பார்த்துட்டாரு என் மாமன் வாழையெல்லாம் மூச்சு சாக்கு பிடிக்குமா அப்படி ஒரு டவுட் இருந்துச்சு ஆனால் படம் முடிஞ்சோடனே எனக்கு சொன்ன வார்த்தை வந்து சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் நீங்கள் பயப்படாதீங்க இதை தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணாது அதனால் கட்ஜென்றுக்கு ரொம்ப நன்றி அடுத்து வந்து மாஸ்டர் திலீப் மாஸ்டர் சொல்லணும் ஏன்னா இந்த படத்தை எப்படி எந்த மாதிரி கொண்டு வரது யார் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் கஞ்சி திரும்பி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நமக்கு தெரிஞ்ச ஆள்கள் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம நம்மளை ரொம்ப நம்பி நம்மளோட எமோஷனாக யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம வந்து ஒன்று நம்மளே பண்ணிடுவோம் இல்லை கட்ஜெண்ட்டு பண்ண சொல்லுவோம் இப்படி தான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு நாள் பைசன் ஷூட்டிங்க்கு வந்தார் வாழை காட்டுங்க எனக்கு அப்படின்னாரு நான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்போ கேப்பில் வாழை பார்த்துங்கன்னு சொன்னேன் வாழை பார்த்துட்டு வந்தார் வந்துட்டு தலைவா ரொம்ப எமோஷ்னல் ஆகி அன்னைக்கு ஃபுல்லாக ஷூட் பண்ண மாட்டேன்ட்டார் நீங்களே பண்ணிக்கோங்க நான் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு ஒரு டூ ஹவர்ஸ் பட்ல ஸ்பாட்டுக்கே வரல உட்காந்துகிட்டே இருந்தார் அதுக்கப்புறம் வந்தார் வந்துட்டு தெளிவாக நம்ம தேட்டருக்கு பண்ணுறோம் நான் அந்த படத்தில் இருக்கணும் இல்லை அதான் நீங்கள் இருக்கீங்களே மாஸ்டராக இருக்கீங்களே அப்படின்னேன் இல்லை இல்லை நான் வந்து இந்த படத்தோட எல்லா விஷயத்திலும் நான் கூட இருக்கணும் என் பேர் இந்த படத்தில் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப நான் சினிமாவுக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்ட விஷயம் தான் அப்படின்னு சொன்னாரு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா அவர் சொல்லும்போது கண் ஒரு மாஸ்டர் கண் கிளம்ப பயங்கரமாக பிரமிப்பாக இருக்கும்ல அப்போ ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் உள்ளே வந்தார் அவரோட கம்பெனி வந்து அவரோட ப்ரொடக்ஷன் உள்ளே வந்து என் கூட சேர்ந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க அந்த படத்தோட ஃபுல்லாக நான் ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாரு அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவரோட ரிவ்யூ பார்த்துட்டு தான் எனக்கு ரொம்பவே என்ன சொல்கிறது அவரோட அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தார் அவரோட கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் இது உள்ளுக்குள்ளே கஷ்டப்பட்டு என்ன சொல்கிறது உடச்சிக்கிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நம் பெரிய நம்பிக்கையை வந்துச்சு வாழையை பற்றி நிச்சயமாக அந்த நம்பிக்கையை உங்களுக்கும் இருக்கும்னு நம்புகிறேன் அப்புறம் இந்த டீமில் சந்தோஷமாக சொல்லணும் சந்தோஷ் தான் சார் எல்லாம் சொல்கிற மாதிரி சந்தோஷத்தாக எனக்கு ஒரு மேஜிக் இருக்குது காரணம் என்னென்னா ஒரு ஃப்ரீடம் ரெண்டு பேருமே வந்து பேசும்போது நான் வந்து ஒரு சாங் கேட்கும்போதும் சரி என்னோடய டெப்த்தாக நான் எவ்வளோ நேரம் கேட்க முடியுமோ கேட்டு வாங்கி அவர்கிட்ட பேசி சிரித்து விளையாண்டு ஒன்று ரெடி பண்ணுவோம் நான் படம் முடிச்சுட்டு வந்து அங்கே பாதி பாட்டு வாங்குவேன் படம் ஸ்டார்ட் பண்ணும்போது பாட்டையும் வாங்க மாட்டேன் ஏன்னா என்னோடய விஷுவலை பார்க்கணும் என்னோடய வேர்ல்டை புரிஞ்சிக்கணும் என்னோடய கதாபாத்திரங்களோட கண்களை வந்து மியூசிக் டேட்டாஸ் பார்க்கணும்னு நினைப்பேன் ஏன்னா மாம்பழையம்மாலேருந்து நான் எல்லா பாட்டையுமே படம் முடிச்சுட்டு தான் வாங்கியிருக்கேன் ரஹ்மான் சாட்டியும் அப்படி தான் நான் வாங்குவேன் அதுக்கு ஒரே ரீசன் என்னென்னா எனக்கு வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து அவங்களுக்கு ரொம்ப அவேவாகிடுவாங்கன்னு பயமாக இருக்கும் கதை சொல்லும் போதே இதான் கதை லைன் சொல்லிட்டு அப்போ படத்தை கொண்டு போய் காட்டுவேன் அப்படி படம் காட்டி தான் வந்து எல்லா பாட்டும் மியூசிக் வாங்கினோம் வாழையும் அப்படி தான் பார்த்தா வாழையை பார்த்த அவகம் அதே அந்த நாள் ஞாபகத்தில் இருக்குது எனக்கு வாழையை வந்து பார்த்தா பார்த்துட்டு அவர் நம்ம மாதிரி பண்ணுவோம் இதை அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது தான் அந்த படத்துல பாடல்கள் நிச்சயமாக அந்த எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச எனக்கே நான் அதிகமாக கேட்டுகிட்டு இருக்க பாட்டு வந்து இந்த படத்தோட பாட்டு இப்போ அதிகமாக என்னை டிஸ்டர்ப் பண்ணுற பாட்டு வந்து இதில் பாதவத்தின்னு ஒரு ஒப்பகை பாடல் இருக்குது அந்த பாடல் எப்படி உருவாச்சுன்னு எனக்கு தெரில டக்குன்னு கண்டு போய் பேசிக்கிட்டு இருந்தோம் அது டக்குன்னு வந்துடுச்சு எழுதிட்டோம் ஆனால் அந்த பாட்டு நெஞ்ச போட்டு அறுத்து எனக்கு என்னை இப்போ அதிகமாக நான் எப்போல்லாம் எமோஷனல் ஆகணும் அப்போலாம் அந்த பாடல் கேட்டுகிட்டே இருப்பேன் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நான் அஞ்சு சாங்கையுமே போட்டு கொடுத்துருக்காரு அதுக்கு போக பேக்ரவுண்ட் மியூசிக் கல்கி பண்ணிகிட்டு இருக்கும்போது தங்க வாழைக்கு பண்ணிகிட்டு இருக்காரு அப்படியே நான் பயந்துக்கிட்டே இருந்தேன் கல்கி பண்ணிகிட்டு இருக்காங்க இப்படி கட்டாக செங்காகுமா அப்படின்னு சொல்லி ஆனால் பக்காவாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பேக் பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த படத்தில் ரொம்ப நன்றி சார் எனக்கே ஸ்பெஷலாக பண்ணுறீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க அதுக்கும் ரொம்ப நன்றி அப்போ என்னோடய டீம் கேமராமேன் இன்னைக்கு வர முடியல வந்து மதுரையில் ஒரு ஷூட்டில் இருக்காது எடிட்டர் வர முடியல அப்புறம் வந்து குமாரன் ஆர்ட்டர் எல்லாருமே எனக்கு வந்து இது ஏன் படம் என்னோட விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதினால ரொம்ப எமோஷ்னலாகவே எல்லாமே வேலை பார்த்தோம் என்னோடய ஆர்டிஸ்ட்டு நிக்கிலா உமல் அப்புறம் திவ்யா துரைசாமி அப்புறம் கலையகசன் இவங்க எல்லாருமே என்ன பண்ணோன்னா ஒரு கட்டத்தில் வந்து விடமாட்டாரு இதுதான் இந்த படத்தை எடுத்துக்கிறான்னு காரணத்தை புரிஞ்சிக்கிட்டாங்க இந்த படத்தில் இந்த பட கதை என்ன மாதிரியான கதை இது யாரோட கதைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா டைமும் என்ன முகத்தை பார்த்துட்டே இருப்பாங்க இவன் வேகதாக யோசிக்கலாம் இது வந்து சினிமாவாக நடக்காது நம்ம சமாளிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்காக நான் சொன்னது எல்லாமே செஞ்சாங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்தாங்க இதில் வந்து நிக்கிலாவுக்காவது கொஞ்சம் ஈஸியான கேரக்டர் தான் ஆனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பட் ஆனால் கலை திவ்யா இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஹார்ட் ஒர்க் மேன்லியாக அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படணும் எல்லாமே நான் பட்ட கஷ்டம் எல்லாம் அவங்க படணும் அப்படின்னு சொல்லிட்டேன் அவ்வளோதான் நான் பட்ட என்னெல்லாம் கஷ்டப்பட்டணும் சின்ன வயசில் அதெல்லாம் நீங்கள் படணும்னு சொல்லிட்டேன் அதனால் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எந்த நடிகர் நடிகர்கள் செய்ய மாட்டாங்க அது கண்டிப்பாக செய்ய முடியாது கிட்டத்தட்ட கலைவசன் வந்து நூறு கிலோ வெயிட்டு தள்ள தூக்கிட்டு இருந்தார் நூறு கிலோ கண்டிப்பாக ஒரு அஞ்சு தாரினா நூறு கிலோ வந்து அஞ்சு வாழை தாருனா நூறு கிலோ வந்துவிடும் அது மாதிரி திவ்யா துவசாமியும் வந்து ஒரு அறுபது கிலோ எழுபது கிலோ தொங்கி வைப்பாங்க படம் ஃபுல்லாகவே அது என்ன அப்படின்னா அவங்க கழுத்து பிளக்கணும் இது எல்லாமே வந்து ட்ரைனிங் கொடுத்து அதை போய் சகதி இது எல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு எல்லாமே மாறு செல்வகாஜ் அப்படிங்க ஒரு பையன் மேலே ஒரு டேரக்டர் மேலே இந்த மரியாதை மட்டும்தான் ஒரே ரீசன் ஏன்னா டேரக்ட் என் எனக்கே ஆச்சரியமாக ஷார்ட்டில் ஃப்ரெய்ம் வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது தள்ளி தாக தூக்கிட்டு நடந்து இருப்பாங்க அது இடையில என் மக்கள் நடந்து போய்ட்டுருப்பாங்க என் மக்களுக்கு நடை நடையில் இவங்க நடந்து போயிட்டுருப்பாங்க அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் எனக்கு ஊக்காக மாதிரி போயிட்டு இருப்பாங்க பாவமாக இருக்கும் இறக்கி வச்சதுக்கப்புறம் அப்படியே கழுத்து மெதுவாக திருப்பி பார்ப்பாங்க திருப்பி ரீடேக் வந்துடும்போங்க பயம் வந்து அவங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் ஆனால் ரீடேக் வந்துடும் திருப்பி தூக்கிட்டு போவாங்க ஏன் அவங்களுக்கு ஒரு பெரிய உந்துவாக இருந்துச்சுன்னா அந்த பசங்க அந்த இது இதே வெயிட்டை இதே விஷயத்துல பசங்க சமைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டிவாக இருந்துச்சு எல்லாருமே ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா நிறைய வேலை வாங்கியிருக்கேன் அந்த வேலையை அந்த எமோஷனில் புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த படத்தை என்னை பண்ணி கொடுத்துருக்காங்க அதனால எல்லா எவ்வளோ என்னோட மொத்த டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும் அப்போ என்னோட நவி ப்ரொடக்ஷனோட ப்ரொடியூசர் திவ்யா மஹராஜ் அவன் இப்போ தான் என்னை கேட்டாங்க என்னது இது நானாக புடிசர் மேலே போகணுமா அப்படின்னு கேட்டாங்கன்னு அந்த படத்தில் காஸ்ட்யூம் தான் வந்து அவன் திவ்யாவோட தங்கச்சி தான் சொர்ணா வந்து அவங்க பண்ணியிருக்காங்க பண்ண தானே அ என்னோட ஊவா அது என் ஊ அவங்க சேலம் அவங்க எப்படி காஸ்டியூம் டிசைன் யோசிச்சு பாருங்க அவங்க பண்ணியிருக்காங்க அவங்க நன்றி அன்னைக்கு பேர்தே ஹாப்பி பர்த்டே திவ்யா வந்து எனக்கு நல்லா தெரியும் நான் லவ் பண்ண ஆரம்பிச்ச காதலிக்க ஆமிச்ச காலகட்டத்தில் சினிமாவுக்கு டிக்கெட் ஒரு ஒரு நாள் நல்லா ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் ஒரு விஷயம் நானும் திவ்யாவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படத்துக்கு போனோம் இதற்கு தான் ஆசைப்பட்டா பாலகுமார்னு சொல்லிட்டு அந்த படம் ஃபேமிலியாக போயிருந்தேன் அப்போ தங்கமணிகள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு கொஞ்ச நாள் முன்னாடி ரிலீஸ் ஆகி முடிஞ்சிருந்துச்சு அப்போ தான் ஃபஸ்ட் டைம் படத்தை கூட்டி போயிருந்தேன் உள்ளே போய் உட்காந்து படம் ஆமச்சி ஜெய்ச்சி பிஸாக காட்ட கூட செய்யலை அதுக்கப்புறம் எங்கள் டைரக்ட் இருந்து ஃபோன் வந்துச்சு ஃபோன் வந்துட்டே எங்கடா அதுக்கு படம் பண்ணிட்டு வெளியே அந்த புக்கு ஒன்று வாங்கிட்டு வாடா அந்த புக்கை வாங்கிட்டு வந்து அதில் என்னென்னு பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட நான் எழுச்சி வெளியே வந்துட்டேன் எழுச்சி வெளியே வந்து அப்ப நான் புக்கை தேடி கண்டுபிடிச்சி புக்கை பேசி நானும் சாகம் பேசிகிட்டே வந்து படமே முடிஞ்சிருச்சு எங்கள் படம் முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க அப்போ தான் அவங்களுக்கு வந்து சினிமா சினிமாவுக்குள்ளே இருந்துக்கிட்டே சினிமா பற்றி டேரக்டர் வந்து பேசிகிட்டு இருக்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு பயங்க ஷாக் இருந்துச்சு ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் டிக்கெட் கேட்டு கிஞ்சுவாங்க என்கிட்ட நான் அப்போ சென்னைக்கு வந்துவிட்டேன்ல அஸ்னேட்டு அஸ்னேட்டு நினச்சா எல்லா படத்துக்கும் டிக்கெட் வாங்கி கொடுக்கணும்னு நம் நம்புறதுக்குல்ல நானே தங்கமென்கள் மாதிரி எங்கள் டேரக்டரை வேலை பார்த்துட்டு இருக்கேன் அவங்க கேட்குறது எந்தருக்கு டிக்கெட் கேட்பாங்க அந்த அதுல நான் எங்கே போய் பார்ப்பேன் ஆனால் கஷ்டப்பட்டு எப்படியா யார்ட்டையா சொல்லி டிக்கெட் வாங்கி வாங்கி கொடுப்பாங்க அவங்க கூட்டத்தில் நெளிஞ்சு கிழிஞ்சு போய் பார்க்க வருவாங்க சினிமா பிரியர்கள ரொம்ப எனக்கு அதுதான் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரே ரீசன் அவங்க அம்மா அவங்க வீடு மூணு பேருக்குமே கலையை நேசிக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாங்க கலையை நம்புனாங்க கலையின் வழி யார் உரையாடினாலும் ஒரு ஆர்ட்ஃபார்ம் வழி பேசக்கூடிய மனிதர்களை ரொம்ப ரொம்ப நம்பினாங்க என்கிட்ட அது ரொம்ப தாராளமாக இருந்துச்சு அதனால் ரொம்ப தாராளமாக நம்பிட்டாங்க இன்றைக்கி நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ரொம்ப எமோஷ்டான ஒரே ரீசன் என்னென்னா நம்ம ஏதோ செஞ்சுருக்கோம் ஒரு நாடக காதலின் வழி நம்ம ஏதோ ஒன்று செஞ்சுருக்கோம் அப்படின்னு ஒன்று தோணுச்சு எனக்கு நாடகம் புரிஞ்சிருக்கும் சாதி மூத்தம் தான் நாடக காதல் அப்போ நாடகாதன் வழி நம்ம ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து பெரியமான சந்தோஷமா இருந்துச்சு அந்த வகையில வந்து இன்னைக்கு என் வாழ்க்கையில முக்கியமான நாள் என்னுடைய காதலி என்னுடைய திவ்யாவை வச்சு இந்த படம் மேடையில் வச்சு அவரோட பேர் போட்டு இந்த படம் வருது அப்படிங்கிறது என்னோட கதை திவ்யா வந்து அவர் போட்டு மாரி செல்வராஜோட ஆக ஆக மாரி மாசல்வாதியோட வாழ்வில் நடந்த ஆகப்பெரும் துயரத்தை அவள் தயாரித்து வெளியிடுறா அப்படிங்கிறது வந்து எனக்கு என் வாழ்க்கையில் வந்து இப்படி நடக்கும் நான் நினச்சி கிடையாது இது வந்து ரொம்ப பெருமைப்பான விஷயம் நான் இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்குது தான் இது இதெல்லாம் போடலாமா தூக்கிடலாமா இது பேக மாற்றிடலாமெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன் ஏன்னா அதுக்கு ரீசன் வெக ரீசன் தான் இது என் வாழ்க்கையில் மீள முடியாத துயரம் வாழை நான் இன்றைக்கி மீள முடியாத துயரம் தான் வாழை இதை வந்து நம்ம திவ்யா மனைவி பேர் போட்டு பண்றமேனு யோசிச்சிட்டே ரொம்ப நாளாக ஃபஸ்ட்டு ரொம்ப நாளாக யோசிச்சிட்டே இருந்தேன் அப்போ இதுதான் கரெக்டாக ஆகும் என் பிள்ளைங்களுக்கும் என்னுடைய என்னை புரிந்து கொள் போவர்களும் இது ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கும் நம்பி தான் இது செஞ்சோம் அதனால இது முக்கியம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் படமாக எனக்கு மாறிடுச்சு கடைசியா ஒன்றே ஒன்று தான் எல்லாருக்கும் நன்றி கடைசியா சொல்லணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான் மாகே செல்வராஜின் மீது நிறைய இன்னும் கர்ணன் பெருகியமாள் மாமனன் வந்ததுக்கு அப்புறம் கூட நிறைய சந்தேகங்கள் நிறைய வந்து குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருக்கும் இது ஏன் இவ்வளோ வேகம் ஏன் இவ்வளோ எமோஷ்னல் ஏன் இவ்வளோ பேசுகிறது என்னடா நீங்கள் மைக் அடிச்சு என்னன்னா பேசுவீங்களா ஒவ்வொரு படம் எடுத்தால் நீங்கள் பெரிய ஆட்களா இப்படி நிறைய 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 விஷயங்கள் இருக்கும் இதை மட்டும் தான் எடுப்பீங்களா இதை மட்டும் தான் கேட்பீங்களா அப்படின்னு நிறைய கேள்வி வந்துகிட்டே இருக்கும் வாழை வந்து அதை பார்க்கும்போது வாழை படம் பார்த்து முடித்ததுக்கப்புறம் என்னை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக மட்டுமே எடுக்கப்பட்ட படம் தான் வாழை மகேசிவராஜு படைப்புகளையும் இல்லை மகேசிவராஜோட கேள்விகளையும் இல்லை மகே செல்வராஜியோட எமோஷனலையும் குறைந்தபட்சம் புரிந்து கொள்வதற்கான ஒரு ஸ்பேஸ் என்னை நம்புகிறவர்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக நம்புகிறதுக்கும் என்னை சந்தேகிப்பவர்கள் குறைந்தபட்சம் என் பக்கம் பார்வையை திருப்பதற்குமான ஒரு உரையாடல்தான் தான் இந்த வாழைங்க படம் வாழையின் மூலமாக நான் ரொம்ப நம்புகிறது நான் யாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன் அப்படிங்கிற மொத முதல் சொல்றேன் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு வாழை நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் முதல் படம் ரிலீஸ் ஆகுது அடுத்தடுத்த பாடம் ரிலீஸ் ஆகும் இந்த படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ சொல்லிடலா சார் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ தேட்டர் ரிலீஸ் ஆகுது நிச்சயமா ஒரு நீங்கள் எங்கிட்ட இருந்து எது பார்த்துட்டீங்க தெரியும் என்ன மாதிரி மாவை சொல்ல என்ன மாதிரி படம் எது பார்த்துட்டீங்கன்னு தெரியும் ஒவ்வொரு நான் நிறைய நேரம் டிராவல் பண்ணும்போது மக்கள் கேட்க வச்சுன்னா தெரியும் அந்த எதிர்பார்க்க பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு படமாக வாழ இருக்கும் இவ்வளோ நேரம் வந்து எங்களோட என்ன சொல்கிறது நிச்சயமாக இதை வந்து எமோஷ்னான விஷயமாக தான் இருக்கும் இது வந்து முக்கியமான விஷயமாக தான் இருக்கும்னு நம்பி எல்லாருமே இவ்வளோ காத்திருந்து இந்த விஷயத்த பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி யாராவது மிஸ் பண்ணியிருந்தால் யாராவது பண்ணிருந்தா அப்போ அருண் ப்ரொடியூசர் ஆகிட்டார் யோசித்து பார்த்தா ரெண்டு பேருமே இப்போ ஸ்கிரிப்டை தூக்கிட்டு அலைஞ்சுருப்போம் பையனுமான ஸ்கிரிப்டை தூக்கிட்டு ஒரு ஐம்பது அறுபது கம்பெனி அலைஞ்சுருப்போம் ஒரு பத்து பதினஞ்சு ஹீரோட்டக்காக சொல்லி வைப்பேன் அப்போல்லாம் கூட வந்து இன்னைக்கு அவள் வந்து மாவியன்னு ஒரு படம் எடுத்து பிடிச்சதாயிட்டா இப்போ அடுத்து ஓ படம் நேற்று முன்னாள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரெண்டு பேரும் இன்னைக்கு அவள் பிடிச்சதாக நான் டைரக்டராக இருக்கா அப்படிங்கிற சந்தோஷமாக இருக்குது இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் என்ன எப்படி நடக்குது அப்படின்னா தீவிர நம்பிக்கையிலும் உழைப்பிலையும் அதிகமான உழைப்பிலையும் கனவை நோக்கிய பயணத்திலும் நடக்குது அதை இப்போ நாங்களாம் வந்து ஒரு பெரிய உன்னுதானமாக இருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது எல்லாருக்குமே நன்றி யாரையாவது இருந்தால் மன்னிச்சிக்கோங்க நிச்சயமாக வாழை உங்களை எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற படமாக இருக்கும் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீக்காக நான் வெயிட் பண்ணுறேன் ரொம்ப நன்றி